வணக்கம். திகில் நிறைந்த விறுவிறுப்பான மர்மத்தொடர் நிழலாய் வருவேன், அத்தியாயம் பதினொன்று. சாம்சனின் டைரியிலிருந்து. எனது ஆயுள் தண்டனை காலம் விரைவில் முடிந்துவிடும். நான் வெளியே வந்ததும் என் முதல் வேலை குப்தாவை ஒழிப்பதுதான். அதற்கு முன் குப்தாவின் கண்ணெதிரிலே நான் ஒரு கொடுமையான செயலை செய்தாக வேண்டும். எப்படி என் மகளை என் மாப்பிள்ளையிடமிருந்து பிரித்து அவள் இன்று பிரிந்து வாழ காரணமாக இருந்தானோ அதே போல அவன் மகள் விஷயத்திலும் நான் கொடுமை செய்வேன். செய்தால்தான் என் ஆத்திரம் அடங்கும். ஹலோ பாஸ், நான் விஸ்வம் பேசுகிறேன். என்ன விஸ்வம், நல்லபடியாக போய் செட்டில் ஆயிட்டியா? ஆன மாதிரி தான் பாஸ். நம்ம மார்கரெட்டா தான் அமலா தங்கத்தை ட்ரேஸ் பண்ணி வச்சிருக்கா. நைட்டே தாளிச்சிடலாம்னு இருக்கேன். பார்த்து பண்ணு. குப்தா ஒன்றும் ஈனாவானா கிடையாது. கல்யாண்னு அங்கே ஒரு ஜீரோ ஜீரோ செவனை எஸ்காட்டா வச்சிருக்கான். ஜாக்கிரதையாக சாதிக்கணும். நிச்சயமா. ஃபோனை முடக்கினான். நிறைய வியர்த்திருந்தான். மார்கரெட், நான் உடனே குளிக்கணும் என்றான். இங்கே நான் அமலா, மார்கரெட் எல்லாம் வேண்டாம், அவள் எச்சரித்தாள். ஓகேமா, பாத்ரூம் எங்க? கை காட்டினாள். டவலுடன் உள்நுழைந்தான். அதே சமயம் கல்யாண் அவனது இருப்பிடத்தில். மீனா, உங்க அப்பா நிறைய தங்கம் வச்சிருக்காரு போல இருக்கே. மேபி இருக்கலாம். அப்பா ஒரு தங்க பைத்தியம். அதுக்கு இல்லை, ஆபத்து வந்திருக்கு அதுக்கு. என்ன கல்யாண் சொல்றீங்க? விவரமா சொல்லுங்க. ஃபோனில் கேட்டதை விவரமாக சொன்னான். மீனா அதை கேட்டு விழிகளை அகட்டி திறந்தாள். Kalyan, how we will go to stop this great robbery? யோசிப்போம் என்றான் கல்யாண். இரவு நேரம். டென்மார்க் ரேடியம் கடிகாரத்தின் சங்கீத சப்தம் மணி பதினொன்றை உணர்த்தியது. அந்த பங்களாவே உறைந்து போன அமைதியில் இருந்தது. தன் அறையில் இருந்து போலியும் விஸ்வமும் மெல்ல எட்டி பார்க்கிறார்கள். மாடிப்படிகள் இருவரின் வருகைக்காக காத்திருக்க அதில் இருவரின் பிரவேசம். விஸ்வத்தின் கைகளில் சூட்கேஸ். பூஜை அறைக்கதவு கூட எண்ணெய் போட்டது போல சப்தமின்றி திறந்து கொள்கிறது. உள்ளே நுழைந்து கதவை சாத்திக்கொண்டு பெருமூச்சு விடுகின்றனர் இருவரும். போலி அமலா கிருஷ்ண விக்கிரகத்தின் காதிலிருந்து சாவியை எடுத்து பீடத்தின் பூட்டை விலக்கி பேட்லாக்கை நீக்கி பீடப்பள்ளத்தில் ஜொலிக்கும் தங்கத்தை தூக்க மாட்டாமல் தூக்கி வெளியே எடுத்தாள். வாவ், குப்தா தான் எவ்வளவு சாமர்த்தியசாலி. தங்கத்தை எப்படியெல்லாம் பதுக்கி வச்சிருக்கான் பாத்தியா மார்கரெட்? மொத்த தங்கமும் வெளியே வந்து சூட்கேஸ் நிரம்பிய போது ஒருவிதமான சிரிப்பு விஸ்வத்திடம். குவிக் மார்கரெட், எல்லாத்தையும் பழையபடி அந்தந்த இடத்துல வை, நான் கிளம்புறேன், உன் நடிப்பு தொடரட்டும். பேசியபடி சூட்கேஸை தூக்க முடியாமல் தூக்கியபடி நிமிர்ந்தான் விஸ்வம். நிமிர்ந்த வேகத்தில் அவ்வளவு தங்கமும் தரையில் சிதற பெட்டியை போட்டுவிட்டு வெலவெலக்க ஆரம்பித்தான். எதிரில் துப்பாக்கியும் கையுமாக கல்யாண். நிழலாய் வருவேன் அத்தியாயம் பன்னிரண்டை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.